அடிக்க வராரு, உங்க கூட சண்டைக்கு வர போறாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பி வந்துருவாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு தகவல் வந்துருச்சு. உங்களுக்கு இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல அவரை நீங்க சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, தவிர்க்க முடியாமல் நீங்க அந்த நபரை சந்திச்சே ஆகணும்னு ஒரு சூழ்நிலை. அப்போ உங்க மனசுல வந்து என்ன தோணும்? அவர் வருவாரு, சண்டை போடுவாரு அப்படின்னு தான் தோணும். அவருக்கு கோபத்துல வருவாரு, நீங்களும் கோபப்படுவீங்க, சண்டை நடக்க போகுது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. நீங்க அப்படி நினைச்சீங்க அப்படின்னா சண்டை உறுதியாக நடக்கும். கோபம் பட்டீங்க அப்படின்னா அந்த சூழ்நிலை ஒரு இக்கட்டான சூழ்நிலையா மாறும். இரண்டு பேர்த்துக்கும் இன்னும் விரோதம் அதிகமாகும். அதற்கு மாறாக உங்க கூட ஒருத்தர் சண்டை போட வராரு, உங்களை திட்ட போறாரு, உங்களை கோபப்படுத்த போறாரு அப்படின்னு தகவல் உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க கொஞ்சம் இந்த விஷயம் ஃபாலோ பண்றதுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா முயற்சி பண்ண முடியும். அந்த சூழ்நிலை வரப்போது, அவரை சந்திக்க போறீங்க, சண்டை போட போறான்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க மனதார என்ன கற்பனை பண்றீங்க அப்படின்னா, அவரு என் கூட சண்டை போட மாட்டாரு, அவரு என்கிட்ட என்னைய கோபப்படுத்த மாட்டாரு, என்னைய பார்த்தா அவரு அமைதியாயிடுவாரு, எனக்கு எந்த விதமான மன கஷ்டத்தையும் தரமாட்டாரு அப்படின்னு ஒரு கற்பனை பண்ணுங்க. ஜஸ்ட் ஒரு imagination பண்ணுங்க. இது ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா இத கற்பனை பண்ணி ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பாருங்களே, ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பாருங்க. அவரு சண்டை போட வந்தவர் உங்களோட சமாதானமாக தொடங்குவார். ஸோ இன்றைக்கு தலைப்பு வந்து கற்பனை. கற்பனை வந்து உங்களுடைய சூழ்நிலைகளையும் உங்களுடைய விதிகளையும் மாற்றக்கூடிய ஒரு அபார சக்தி மிக்கது. கடவுள் கற்பனையால் படைக்கப்பட்ட இந்த உலகத்துல ஒவ்வொரு படைப்பிலையும் கடவுளுடைய கற்பனை திறன் இருக்கு. அப்ப மனிதனுக்கும் அந்த கற்பனை திறன் இருக்கும். மனிதன் எல்லா விஷயத்திலும் கடவுளை சார்ந்து இருக்கிறான். ஆனா அந்த கற்பனையினால வரக்கூடிய நல்லது கெட்டதுக்கு வந்து மனிதன் தான் பொறுப்பு. இந்த விஷயத்துல கடவுள் கூட தள்ளி நின்னுதான் பாக்குறாரு. உங்களுடைய எண்ணங்கள் ஏற்படக்கூடிய கற்பனைக்கு நீங்க தான் பொறுப்பு. என்னுடைய பெயர் Riyaz. இது கடவுள் ஆன்மா கற்பனை. எப்பொழுதுமே உங்களை சுத்தி சில பேர் இருப்பாங்க, உங்களை ஆத்திரமூட்டுவாங்க, கோபப்படுத்துவாங்க, உங்களை வந்து மன கஷ்டத்தை உண்டு பண்ணுவாங்க. நீங்க அமைதியா இருந்தாவே அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ உங்களை ஏதாவது ஒரு எரிச்சல் மூட்டி கோபப்படுத்தி உங்களை சண்டைக்கு வர வைக்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. உங்க மனதுல அந்த எரிச்சல், கோபம் அப்படிங்கிற நீங்க கற்பனை பண்ணீங்கன்னா மட்டும்தான் அந்த இடத்துல சண்டையோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையோ அமையும். அந்த நபர், உங்களை சண்டைக்கு இழுக்கக்கூடிய நபரோ, உங்களை கோபப்படுத்தக்கூடிய நபரோ, எரிச்சல் மூட்டக்கூடிய நபரோ என்ன வேணா பண்ணிட்டு போறாரு, நீங்க அவரு கூட சமாதானமா இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே இருங்க, அந்த இடத்துல சண்டையே வராது. சோ அந்த நபர் வந்து என்னடா இது, இவர் என்ன பண்ணாலும் அமைதியா இருக்கிறாருன்ட்டு அவர் உங்க வழிக்கு வந்து மாறிடுவார். சோ அப்ப நீங்க மனிதர்களுக்குள்ள உறவுகளுக்குள்ள இணக்கத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா நீங்க மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரியும் சமாதானமா இருக்கிற மாதிரியும், நம்மளை எரிச்சல் அடைய வைக்கக்கூடிய நபர்கள், நம்மளுடைய கோபத்தை, நமக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் மத்தியில் அவங்க கிட்ட கூட நாம மகிழ்ச்சியாகவும் சமாதானமா இருக்கிற மாதிரி imagination கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்தா அந்த சூழ்நிலை மாற தொடங்குது. அப்ப கற்பனைக்கு எவ்வளவு வலிமை இருக்குன்னு பாருங்க. இது உங்க குடும்பத்துல நல்லாவே பார்க்கலாம். கணவன் மனைவி உறவு மேம்படணும் அப்படின்னா உங்க கணவனோ மனைவியோ உங்ககிட்ட எரிச்சல் அடைகிறாங்க, கோபம் அடைகிறாங்க, நீங்க சொல்றதபடி கேட்கல அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, அவங்க கோவப்படுறாங்க, அவங்க வந்து எரிச்சல் அடைகிறாங்கன்னு நீங்க அதை கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. கற்பனைனா அதை நினைச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. தனிமையில கூட அதையவே நினைச்சிட்டு இருக்கிறீங்க. யார்ட்டையும் பார்த்தா சொல்றீங்க, இவர் என் கூட என்கிட்ட அன்பா இல்லை அப்படின்னு. அப்ப இந்த உங்களுடைய அந்த பார்ட்னரை மாத்தணும் அப்படின்னா உங்களுடைய கற்பனையை நீங்க மாத்தணும். எப்படி மாத்தணும் அப்படின்னா, அதாவது உங்களுடைய கணவரோ மனைவியோ என்கிட்ட மகிழ்ச்சியா இருப்பாரு, என்கிட்ட வந்து சந்தோஷமா இருப்பாரு, என்கிட்ட அமைதியா இருப்பாரு அப்படின்னு நீங்க கற்பனை பண்ண தொடங்கணும். ஒரே நாள்ல மாற மாட்டாரு. ஆனா உங்களுடைய கற்பனை பண்ண தொடங்க தொடங்க ஒவ்வொரு நாளா மாற்றத்தை நீங்க உணர்வீங்க. சோ அந்த கற்பனைக்கு உள்ள அந்த வலிமையை உணர தொடங்குவீங்க. சோ மற்ற மனிதர்களை பத்தி நீங்க எப்படி கற்பனை பண்றீங்களோ அதுவும் அவங்க மாறுவாங்க. இது சொல்றதுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், இது நடக்குமா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா நீங்க பிராக்டிகலா அப்ளை பண்ணி பாருங்க. நீங்க ஏதாவது ஒரு நபர், உங்க குடும்ப நபர்களோ அல்லது உறவினர்களோ உங்க நண்பர்களோ தேர்ந்தெடுத்துக்கீங்க. அவர்களை பற்றி நீங்க என்ன கற்பனை பண்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க மாறுவாங்க. அட்லீஸ்ட் மாற தொடங்குவாங்க, குறைஞ்சபட்சம் மாற தொடங்குவாங்க. ஏன்னா இந்த மனிதனுடைய கற்பனை தான் வந்து சூழ்நிலைகளை வடிவமைக்குது. இந்த உலகத்தை கடவுள் அப்படின்னா அவர் கற்பனையில தான் படைச்சிருப்பார். ஆகணும் அப்படின்னா ஆயிரும், ஆகணும்னு அவர் கற்பனை பண்ணாவே அந்த செயல் வந்து ஆயிரும். அப்ப இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் கடவுளால படைக்கப்பட்டது அப்படின்னா ஒவ்வொரு பொருளிலையும் கற்பனை திறன் இருக்கும் இல்ல? அப்ப மனிதனும் கடவுளால படைக்கப்பட்டான் அப்படின்னா மனிதனுக்கும் கடவுள் கற்பனை திறன் இருக்கும் இல்ல?
கடவுள் ஆகணும்னு நினைச்சா ஆகும் அப்படின்னா, கடவுள்னால படைக்கப்பட்ட மனிதனுக்கும் அந்த திறன்ல ஒரு குறைந்த சதவீதமாவது இருக்கும் அல்லவா? இப்ப செயல்கள் எல்லாமே எங்கிருந்து வந்தது? கற்பனையினாலதான் வந்தது. இன்னைக்கு நீங்க சோகமா இருக்கிறீங்க, கவலையா இருக்கிறீங்க, உங்க வாழ்க்கையில வந்து உங்க நண்பர்களோ உறவுகளோ கணவன் மனைவியோ ஒற்றுமை இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்க மாற்ற வேண்டியது உங்களுடைய கற்பனையை தான் மாற்றணும். இது கற்பனை பண்ணி பழகணும். இது ஒரு பயிற்சி. இது திடீர்னு ஒரு நாள்ல வந்துடாது. இது நீங்க இந்த கற்பனை அதோடைய வலிமையை உணரணும். சில பேர் இந்த கற்பனை திறன் வலிமையை உணர்ந்துதான் சின்ன லெவல்ல இருந்து பெரிய பெரிய லெவலுக்கு வந்திருப்பாங்க. சின்னதா ஒரு பிசினஸ் ஆரம்பிப்பாங்க. அவங்க டெய்லி கற்பனை பண்ணிட்டே இருப்பாங்க, imagination பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த பிசினஸ் டெவலப் ஆகும், நாளைக்கு இன்னும் பெரிய லெவல்ல டெவலப் ஆகும், நிறைய நபர்களுக்கு நம்ம சம்பளம் கொடுப்போம், நிறைய டர்ன் ஓவர் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க கற்பனை பண்ண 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 அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நிஜமாகும். ஸோ எந்த ஒரு செயலுக்கு முன்னாலேயும் கற்பனை தான் இருந்திருக்கு. ஸோ நீங்க கற்பனை அப்படிங்கிறது வீட்டோட ஒரு அஸ்திவாரம் மாதிரி. கற்பனை நல்லா வலிமையா இருக்கு, நீங்க கற்பனை உணர்ந்து வலிமையா கற்பனை பண்றீங்க அப்படின்னா அஸ்திவாரம் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தா வீடு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் வலிமையானதா மாறும். ஸோ உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க? டெய்லி அந்த பிரச்சனை பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்கிறீங்க, அந்த பிரச்சனையவே திங்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, யாரை பார்த்தாலும் அந்த பிரச்சனையை பத்தியே சொல்றீங்க. அப்ப உங்களை அறியாமையே உங்களுடைய கற்பனையில அந்த பிரச்சனைக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுத்துட்டே இருக்கிறீங்க. அப்ப இந்த பிரச்சனை எப்பொழுதுமே சரியாகாது. அப்ப வேற என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பிரச்சனை, அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிற மாதிரி நீங்க imagination பண்ணணும், கற்பனை பண்ணணும். அப்படி செஞ்சா சால்வ் ஆயிருமா அப்படின்னா அந்த பிரச்சனை தீர்ந்து போகும். ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்களே. ஸோ அந்த பிரச்சனைகளை பத்தி பேசாம அந்த பிரச்சனைகள் தீர்ந்தா எப்படி இருக்கும், அந்த பிரச்சனைகள் தீர்ந்துருச்சு, இன்னைக்கு அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கற்பனை பண்ண தொடங்குங்க. இது ரொம்ப சுலபமான விஷயம்தான். இது ரொம்ப நீங்க இதுக்காக மெனக்கெட தேவையில்லை. ஒரு இடத்துல அமைதியா உட்காருங்க, அல்லது கைகால் நீட்டி அமைதியா படுத்துருங்க. உடல் நேரா இருக்கணும். உட்கார்ந்த நிலையிலேயோ அல்லது படுத்திருந்த நிலையிலேயோ உடல் நேரா இருக்கணும். உடல் நேரா இருக்க போது ரத்த ஓட்டம் சீரா மேலிருந்து கீழேயும், அதாவது ரத்த ஓட்டம் மேல் உடலுக்கும் கீழ் உடலுக்கும் சீரா போயிட்டு வருது.
அப்ப கண்களை மூடி நீங்க மகிழ்ச்சியா இருந்தக்கூடிய கடந்த காலத்துல மகிழ்ச்சியா இருந்த தருணங்களை நினைவுபடுத்துங்க. அல்லது உங்க பிரச்சனைகள் சரியான மாதிரி கற்பனை பண்ணுங்க. அல்லது எதிர்காலத்துல நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான சம்பவங்களை கற்பனை பண்ணுங்க. இந்த கண்களை மூடி அமர்ந்து நீங்க கற்பனை பண்ண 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 உங்களுடைய மனம் வந்து அமைதி அடைய தொடங்கும். அந்த அமைதியை நீங்க உணர்வீங்க. ஸோ கற்பனை அப்படிங்கிறது உங்களுடைய மனதை அமைதிப்படுத்தக்கூடியது. எதுவுமே நிஜத்துல நடக்கிறதுக்கு முன்னால அது கற்பனையா தான் மாறும். கற்பனையா தான் இருந்திருக்கும். நிஜத்துல நடக்கிறதுக்கு முன்னால அதற்கு பிந்தைய நிலை வந்து கற்பனையில தான் இருந்திருக்கும். அப்ப நீங்க இந்த அமைதியா உட்கார்ந்து உங்க பிரச்சனை சரியாயிருச்சு, என்னுடைய பிரச்சனை சரியாயிருச்சு, என்னுடைய கணவரோ மனைவியோ என்னிடம் அன்பாக நடந்து கொள்வாங்க, என்னுடைய உறவுகள் அன்பாக நடந்து கொள்வாங்க, என்னுடைய அலுவலகத்துல வேலை செய்யறவங்க என்னுடன் இணக்கமாக இருப்பாங்க அப்படின்னு நீங்க கற்பனை பண்ண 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 அது நடக்க தொடங்கும். இது நிறைய தொழிலதிபர்கள், நிறைய சமுதாய தலைவர்கள், நிறைய ஆன்மீக தலைவர்கள், அவர்கள் எல்லாம் இந்த கற்பனையோட வலிமையை தெரிஞ்சவங்களா இருந்திருக்கிறாங்க. வாழ்க்கையில வெற்றி பெற்றவங்க, அது பொருளாதாரமா இருக்கட்டும் அல்லது கல்வியா இருக்கட்டும், நல்ல மக்களின் புகழ் கிடைக்கிறதா இருக்கட்டும், நீங்க அதை விரும்பணும். விரும்புறதுன்னா அதை கற்பனை பண்ணணும். அதை கற்பனை பண்ண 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 அது உங்களுக்கு நடக்க தொடங்கும். அந்த மாற்றத்தை நீங்க வந்து உணர்வீங்க. பெரும்பாலும் இந்த நோயாளிகள் பாருங்க, இந்த நோயை பத்தியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க ஒரு விஷயத்த பேசுறீங்க, அதை பத்தி ஒரு சக இன்னொரு மனிதர்கள்ட்ட உரையாடுறீங்க அப்படின்னாவே அதனுடைய கற்பனை உங்களுடைய ஆழ் மனதுல இருந்து உருவாகுதுன்னு அர்த்தம். அப்ப நீங்க நோய்களை பற்றி பேசாம ஆரோக்கியத்தை பற்றி பேச தொடங்குங்க. நான் ஆரோக்கியமா இருக்கிறேன், எனக்கு எந்த நோய்களும் இல்லை, எனக்கு உடல்ல எந்த வலிகளும் இல்லை. இதை கற்பனை பண்ணுங்க. கண்ணை மூடி அமைதியா உட்கார்ந்து இதை கற்பனை பண்ணி பழகி பாருங்களே, உங்க உடல்ல, உடல்நிலையில, மனநிலையில மாற்றம் வர தொடங்கும். உலகத்துல வெற்றி பெற்றவங்க தோல்வி அடைந்தவங்க அப்படின்னு கிடையவே கிடையாது. இரண்டே இரண்டு பேர் தான் இருக்கிறாங்க. கற்பனை திறனுடைய வலிமையை உணர்ந்தவங்க, கற்பனை திறனுடைய வலிமையை உணராதவங்க.
நல்ல விஷயங்களை கற்பனை பண்ண தொடங்குங்க. இன்றையிலிருந்து, இந்த நொடியிலிருந்து அதை பயிற்சி பண்ணுங்க. நீங்க யார் யார்கிட்ட எல்லாம் சண்டை போட்டிருக்கிறீங்களோ அவங்க கிட்ட எல்லாம் சமாதானமா இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க. அது உங்களுடைய கணவன் மனைவியா இருக்கட்டும், உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளா இருக்கட்டும், உங்களுடைய மாமியார் நாத்தனார், அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவங்க, அலுவலகத்துல உடன் பிறந்த, அலுவலகத்துல உடன் வேலை செய்யறவங்க, இவங்களோட நீங்க ஒரு சண்டை போடுற ஒரு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்களை மறந்துடுங்க. அதை திரும்ப திரும்ப கற்பனைக்குள்ள கொண்டு வராதீங்க. இந்த உறவுகள் கிட்ட எல்லாருக்கிட்டையும் சமாதானமா இருக்கிற மாதிரி கண்களை மூடி கற்பனை காட்சிகளா முன்னால கொண்டு வாங்க. அந்த நீங்க கொண்டு வந்த கற்பனை காட்சிகள் அடுத்த சில மணி நேரங்களையோ அடுத்த நாட்கள்லயோ சில உடனடியா அது நடக்க தொடங்கும். எந்த ஒரு செயலுக்கும் முந்தைய நிலை கற்பனை தான். சோ கற்பனைக்கு அந்த செயல்களை மாற்றக்கூடிய ஒரு வலிமை இருக்கு. உங்க கூட சண்டை போடணும்னு சில பேர் இருந்துகிட்டே இருக்கிறாங்கல்ல, உங்க குடும்பத்திலயோ பக்கத்து வீட்லயோ எங்கேயோ சில பேர் இருந்துகிட்டே இருக்கிறாங்கல்ல. நீங்க அவங்களோட சண்டை போடுற மாதிரி கற்பனை பண்ணாத வரைக்கும் அவங்களோட நீங்க சண்டை போடவே முடியாது. சோ அந்த உங்களோட சண்டை போடுறவங்களோட முதல் நோக்கமே பாருங்க, உங்களுக்கு ஆத்திரத்தை மூட்டணும், உங்களுக்கு எரிச்சலை மூட்டணும், உங்களுக்கு நீங்க சண்டை வர மாதிரி நீங்க முதல் imagination பண்ண வைப்பாங்க உங்களை. உங்களுடைய அந்த உங்களுக்கு அந்த எரிச்சல் வர மாதிரி கோபம் வர மாதிரி imagination பண்ண வச்சதுக்கு அப்புறம் தான் அந்த நிகழ்வே அவங்க சண்டைங்கிற நிகழ்வோ அல்லது அந்த ஒரு உங்க உறவுகள்கிட்ட வந்து அந்த வார்த்தை போர்களோ நடக்க தொடங்கும். அதுக்கோசரம் என்ன வேணா பண்ணுவாங்க. உங்களை அவமரியாதைப்படுத்துவாங்க, கேலிப்படுத்துவாங்க, கிண்டல் படுத்துவாங்க. எப்படியாவது ஏதாவது பண்ணி உங்க அமைதிய, நீங்க அமைதியா இருக்கிறீங்கல்ல, அதை கெடுத்து நீங்களும் சண்டைக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. நீங்க அந்த ஒரு செகண்ட் அவங்களோட சண்டை போடுற மாதிரி கற்பனை பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நேரத்தையுமே நீங்களும் அவங்களும் அவங்க உங்களை சண்டைக்கு இழுத்த அந்த அந்த நபருடைய எண்ணம் வந்து நிறைவேறிடுச்சு. மாறா இந்த நபர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, உங்களை வீழ்த்தணும் உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, இவங்க எல்லாத்துக்கிட்டையும் சமாதானத்தை விரும்புங்க. உங்களை பிடிக்கலையே அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிருங்க. இல்ல அந்த இடத்துலதான் இருந்தாகணும் அப்படின்னா நீங்க அவங்களோட சமாதானமா இருக்கிற மாதிரியே கற்பனை பண்ணிக்கிட்டே இருங்க, அவங்க மாற தொடங்குவாங்க. நல்ல நல்ல விஷயங்களை கற்பனை பண்ணி பண்ணி வயசு ஆக ஆக நல்ல விஷயங்களை கற்பனை பண்றதுல உங்களுக்கு நிறைய வருடங்கள் அனுபவம் கூடியிருக்கும்.
ஸோ உங்க வயதான காலத்துல உங்களுக்கு சோகமோ கவலையோ வரவே வராது. ஏன்னா நீங்க வயதான காலத்துல நீங்க நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கிற சமயத்துல உங்க உடல்ல இருந்து நாற்றம் அடிக்க தொடங்கும். நீங்க மரணத்தை நெருங்கிய சமயத்துல நீங்க இந்த கற்பனை திறன் பற்றி பயிற்சி எடுத்தீங்கல்ல, அப்ப அந்த பயிற்சி நீங்க அந்த வயதான காலத்துல தனிமையில படுத்திருக்கும் போது நீங்க மகிழ்ச்சியா இருக்க மாதிரி கற்பனை பண்ணீங்கன்னா உடனடியா உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். மன தைரியம் வேணும் கற்பனை பண்ணீங்கன்னா உடனடியா மன தைரியம் கிடைக்கும். ஸோ அப்ப இந்த கற்பனை திறன் அப்படிங்கிறது இதை தினமும் நீங்க பயிற்சி பண்ண பண்ண வயது ஆக ஆக அந்த கற்பனை திறன்ல அனுபவங்கள் உங்களுக்கு கூடிக்கிட்டே இருக்கும். இந்த கற்பனை திறன் கணவன் மனைவி உறவுக்குள்ள நல்ல பலன் கொடுக்கும். நீங்க கணவனோ மனைவியோ தன்னுடைய இணை வந்து தன் மேல் அன்பா இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க. உங்க மேல அக்கறையா இருக்கிற மாதிரி. ஒருவேளை உங்க மேல அவங்க எரிச்சல் அடையலாம், கோபமா உங்ககிட்ட பேசலாம். ஆனா அதற்கு மாறா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, அவரு என்கிட்ட அன்பா இருக்கிறாரு, அவங்க என்கிட்ட அன்பா இருக்கிறாங்க, என்கிட்ட வந்து அக்கறையா இருக்கிறாங்கன்னு கற்பனை பண்ண தொடங்குவோம். இந்த கற்பனை திறன்ல பயிற்சி எடுக்க எடுக்க இந்த உலகம் பாருங்க, இந்த பிரபஞ்சம் இருக்குல்ல, ஒழுங்கான மாறாத ஒரு கட்டமைப்புல இயங்கிட்டு வர்றதை நீங்க உணர தொடங்குவீங்க. அந்த மாறாத இயக்கமா இருக்கும், ஒழுங்கான இயக்கமா இருக்கும். எல்லாமே ஒரு விதிமுறைகளுக்கு உட்பட்டு இயங்கிட்டு வருது. எதுவும் அதனுடைய நிலைகளை மாற்றுவதில்லை. சூரியன் உதிக்கும் திசையை மாற்றுவதில்லை, நிலா அதனுடைய பொசிஷனை மாறிக்கிறது இல்லை. ஸோ எல்லாத்துலயும் ஒரு ஒழுங்கு இருக்கு. அந்த ஒழுங்குக்கு ஒரு விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைகள் உங்களுக்கு உணர தொடங்கணும் அப்படின்னா நீங்க கற்பனை திறன் வந்து பயிற்சி எடுக்க எடுக்க உங்களுக்கு அந்த பிரபஞ்ச கட்டமைப்பினுடைய விதிமுறைகளை நீங்க உணர தொடங்குவீங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆவீங்க அப்படின்னா, இந்த உலகம் எப்படி இந்த மாறாத ஒழுங்கான ஒரு அமைப்புக்குள்ள இருக்கோ அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் ஒரு ஒழுங்கான அமைப்புக்குள்ள போயிடும். ஸோ இத ஒரு கட்டத்துல என்ன ஆயிரும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த கற்பனை திறன் பயிற்சி எடுக்க எடுக்க அனுபவங்கள் கூட கூட உங்களுக்கு கெட்ட எண்ணங்கள் எதுவுமே வராது. உங்களுக்கு எதுவுமே அசௌகரியமா இருக்காது, தீய எண்ணங்கள் எதுவும் வராது, மகிழ்ச்சி மட்டுமே மிஞ்சும். பிரபஞ்சம் எப்பொழுதுமே தன்னை அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்க முயற்சி பண்ணும். கற்பனை திறன் உள்ள மனிதர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க நல்ல விஷயங்களை கற்பனை பண்ணி பண்ணி பழகிய பிறகு நீங்களும் இந்த பிரபஞ்சத்துக்கு இருக்கிற குணம் மனிதனுக்கும் வந்துடும். நீங்க எப்பொழுதுமே அழகாகவும் ஆரோக்கியமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் இருக்க தொடங்குவீங்க. இது எல்லாராலையும் கற்பனை பண்ண முடியுமா அப்படின்னா முடியும்.
யார் வேணா செய்யலாம்னா யார் வேணா செய்யலாம். குழந்தைங்க, வயதானவர்கள், நீங்க பஸ்ல போகும்போது, வேலைக்கு போகும்போது, வீட்டுல தனிமையில படுத்திருக்க போது, காலையில எழுந்திருக்கும் போது, ஒரு நபரை சந்திக்க போறீங்க. அந்த நபரை சந்திக்கிறதுக்கு முன்னால அந்த நபர் வந்து உங்களோட இணக்கமாக உங்களுடன் மகிழ்ச்சியா பேசுவாங்க அப்படின்னு கற்பனை பண்ணிட்டு போய் பாருங்க. நீங்க என்ன கற்பனை பண்ணீங்களோ அதுதான் நடக்கும். ஸோ கற்பனை திறன் யார் வேணா செய்யக்கூடியது ஒரு பயிற்சி இது. ஸோ இதனுடைய சின்ன சின்ன சிறு வணிகர்கள் இருந்து சாதாரண சிறிய நபர்களா இருந்து சமுதாயத்துல பெரிய நபர்களா வளர்ந்தவங்க எல்லாமே இந்த அவங்க சிறு வயதிலிருந்தே இந்த கற்பனைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. அவங்க இரவு தூங்கும் போதோ காலையில எழுந்திருக்கும் போதோ தனக்கு என்ன வேணும், தான் என்ன சாதிக்கணும், தான் எதை நிறைவேற்றணும் அப்படிங்கிறத கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா அந்த கற்பனைக்கு கடவுளை பக்கத்துல வச்சுக்கோங்க. நீங்க எந்த மாதிரி கற்பனை பண்ணுமோ அதை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு imagination வரணும் அப்படின்னு அதை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருங்க. என்னைக்குமே மகிழ்ச்சியா இருப்பாங்க. அவங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்க கற்பனை பண்ற காட்சிகளை உடனடியா கண்ணு முன்னால பார்ப்பாங்க, கற்பனையில பார்ப்பாங்க. அவங்க வளர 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 அந்த கற்பனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதை விட்டுருவாங்க. அதற்கப்புறம் தான் அவங்களுக்கு மகிழ்ச்சி வந்து குறைய தொடங்கும். அப்ப நீங்க பெரியவர்கள் ஆனதும் கூட அந்த குழந்தைகளை போல கற்பனை காட்சிகளை கண்ணு முன்னால கொண்டு வந்து மனக்கண் முன்னால கொண்டு வந்து பார்க்கும் திறனை நீங்க வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க நினைத்தது எல்லாமே நடக்க தொடங்கும். நல்ல விஷயங்களை கற்பனை பண்ணுங்க, மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய விஷயங்களை கற்பனை பண்ணுங்க. கடந்த காலத்துல நடைபெற்ற தவறான உங்க மனதை பாதித்த சம்பவங்களை அதை மீண்டும் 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 கற்பனைக்குள்ள கொண்டு வராதீங்க. அதை நினைச்சு கூட பார்க்காதீங்க. அந்த விஷயங்களை யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. இப்போ இந்த நேரத்துல இதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. இன்னைக்கு நீங்க கவலையா இருக்கிறீங்க அப்படின்னா நேத்து ஏதோ ஒரு தவறான விஷயங்களை கற்பனை பண்ணிருக்கிறீங்க அப்படிங்கிறத பொருள். நாளைக்கு நீங்க நல்லா இருக்கணும், இந்த விஷயத்துல நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா, இந்த நேரத்துல நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்க நல்ல விஷயங்களை, உங்களுடைய நாள்பட்ட பிரச்சனைகள் இருக்குல்ல, அதாவது விதியை மாற்றக்கூடிய வலிமை இந்த கற்பனை திறனுக்கு இருக்கு. கற்பனை காட்சிகளை கண் முன்னால மனக்கண் முன்னால கொண்டு வந்து பார்த்து பழகிட்டீங்க அப்படின்னா, அதுவும் நல்ல விஷயங்களை, நல்ல செய்திகளை, மகிழ்ச்சியான சம்பவங்களை கற்பனை காட்சிக்குள்ள கண் முன்னால கொண்டு வந்து பழகிட்டீங்க அப்படின்னா இறைவன் அருளால விதியை மாற்றக்கூடிய வலிமை அந்த கற்பனை திறனுக்கு இருக்கு. அது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய விதி மாற்றி அமைக்கப்படும். வீடியோ பார்க்க வர்றதுக்கு முன்னால நீங்க ஏதாவது ஒரு கற்பனை பண்ணிட்டு தான் வந்திருப்பீங்க, இந்த வீடியோ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோ முழுவதுமாக நீங்க கேட்டிருந்தீங்க அப்படின்னா கண்களை மூடி அமைதியா உட்கார்ந்தோ படுத்த நிலையிலோ கற்பனை காட்சிகளை, மகிழ்ச்சியான கற்பனை காட்சிகளை உங்களால கொண்டு வர முடியுது அப்படின்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடக்க தொடங்கும். இது ஒரு சாதாரண சிறிய விஷயமா தான் இருக்கும். ஆனா இதனுடைய மாற்றம் வந்து நீங்க எதிர்பார்க்காத அளவுல இருக்கும். ஸோ கற்பனை பண்ண தொடங்குங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.